எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடன் தீரும் ஜாதக அமைப்பு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கடன் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே வந்து குலை நடுங்குது. ஆனால் கடன் வாங்காமல் நம்மளால் வாழவே முடியாது. எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் சில சூழ்நிலைகளில் அவங்க வந்து ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு நேரம் வந்து வரும். ஜாதகத்தில் ஒரு நேரம் வந்து கடன் படக்கூடிய நேரம்னு வரும்பொழுது நம்ம கடன் வாங்குறாப்புல தான் இருக்கும். கடன் வாங்குறது தப்பா அப்படின்னா வாங்குறது தப்பு இல்லை. பட் வாங்கிய கடனை வந்து ஒழுங்கான முறையில் நியாயமாக திருப்பி செலுத்தணும். திருப்பி செலுத்தலை அப்படின்னா அதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இன்றைக்கி வந்து நாம் எல்லாத்தையுமே நம்ம வந்து சம்பாதிச்சு எல்லாம் பண்ணி வாங்கணும் அப்படின்னா முடியாது. இன்றைக்கி வந்து கடனில் வந்து எல்லா பொருளுமே வந்து கிடைக்கிது. இப்போ ஒரு வண்டி ஆகட்டும், வாகனமாகட்டும், வீடாகட்டும், நம்ம தொழிலுக்கு முதலீடாகட்டும், எல்லாமே நமக்கு வந்து வங்கிகளில் கடன் தர்றாங்க. அப்போ நாம் அதை பயன்படுத்தி எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து தான் இருக்குது கடன் வாங்குறது. நாம் அந்த கடனுக்கு வாங்கிய பணத்தை எதில் முதலீடு பண்ணுறோம் அப்படின்னு சில சூழ்நிலைகளில் நமக்கு நேரம் சரியில்லாமல் அது சரியில்லாமல் போய் அந்த கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை வருது. இப்போ நாம் ஜாதகத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடன் தரும் அமைப்பு எது, கடன் தீரும் அமைப்பு எப்போ அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த ஜாதகரால் கடனை அடைக்க முடியுமான்னு எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத தான் நம்ம டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து கடன் படும் அமைப்பு எது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் உள்ள நிலையை வந்து நம்ம பார்க்கணும். இந்த கோச்சார நிகழ்வுகள் தான் அந்த கடன் படும் சூழ்நிலையை தருது. சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் ஜாதகருடைய ஜாதகத்தில் ஜனன ஜாதக செவ்வாயுடனோ கேதுவுடனோ சேரும் பொழுது ஒரு கடன் வாங்கக்கூடிய நிலை உருவாகும். அந்த சனி கேது கோச்சார சனி வந்து ஜாதக கேதுவோட இணையும் பொழுது தொழிலெல்லாமே ஒரு முடக்கம், அதனால் கடன், அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். செவ்வாயோட கேது இணையும் பொழுதும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, அதெல்லாம் வந்து கடன் பிரச்சனை வரும். அதாவது இந்த கோச்சாரத்தில் உள்ள சனி வந்து பாப கிரகங்களான செவ்வாய், ராகு, கேது இதோட சேரும் பொழுது ஒரு கடன் படக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகும். இதுதான் கடன் படக்கூடிய சூழ்நிலை. அடுத்து ஆறாம் அதிபதியோட தசாபுக்தி நடப்பில் இருக்கும் பொழுதும் ஜாதகத்தில் வந்து ருண ரோக சத்ருஸ்தானம் அல்லது கடன் பகை நோய் ஸ்தானம்னு சொல்றது ஆறாம் வீடு. கடனுக்கு சம்பந்தமானது இந்த ஆறாம் வீடு தான். இந்த ஆறாம் வீடு சுபமாக இருக்கும் பொழுது கடன்களால் அந்த ஜாதகருக்கு வந்து வளர்ச்சி ஏற்படும். இந்த ஆறாம் அதிபதியோட தசா வந்து நடக்கும் பொழுது 6, 8, 12ஓட தசாக்கள் நடக்கும் பொழுது ஒரு கடன்படும் சூழ்நிலை வரும். இப்போ ஒரு தனகாரகனான குரு வந்து இப்போ நீசமாக இருந்து தசை நடத்தும் பொழுது கூட பொருளாதார சிக்கல்கள் எல்லாம் வந்து கடன் படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்போ கடனை அடைக்கக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம்.
அதாவது இந்த பாப கிரகங்கள் வந்து கோச்சாரத்தில் வந்து ஆறாம் வீட்டுக்கு வரும் பொழுது கடன் அடைபடக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இந்த ராகு, கேது, சனி எல்லாம் ஆறாம் இடத்துக்கு கோச்சாரத்தில் வரும் பொழுது ஒரு கடன் நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்போ கடன் நிவர்த்தி ஆகணும்னா அந்த ஜாதகருக்கு லக்னம், லக்னாதிபதியோட நிலைமை, ராசி அதிபதியோட நிலைமை மற்றும் இந்த ஆறாம் அதிபதிங்கிற கடன் ஸ்தான அதிபதியை விட இந்த 2 அப்படிங்கிற தனஸ்தான அதிபதியும் மற்றும் 11ங்கிற லாபஸ்தான அதிபதியும் வலிமை பெற்று இருக்கணும். அப்படி இருந்தால் கடன் அடைபடக்கூடிய சூழல் இருக்கும். அதாவது ஜாதகருடைய லக்னம் நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசியாதிபதி நல்லா இருக்கணும். இந்த ஆறாம் அதிபதிங்கிற அந்த ருணரோக சத்துருஸ்தானாதிபதியை விட இந்த 11ங்கிற லாபாதிபதியும் தனாதிபதியோட நிலையும் வலிமையாக இருக்கணும். அப்படி இருந்தால் ஜாதகருக்கு கடன் அடைபடக்கூடிய நிலை வந்து உருவாகும். இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போ எந்த ஸ்தானங்கள் வலிமையாக இருக்கணும்? லக்னம் வலிமையாக இருக்கணும், 2 அப்படிங்கிற தனஸ்தானம் வலிமையாக இருக்கணும், 4 அப்படிங்கிற சுகஸ்தானம், 5 அப்படிங்கிற பூர்வ புண்ணியஸ்தானம், 9 அப்படிங்கிற பாக்கியஸ்தானம், 11 அப்படிங்கிற லாபஸ்தானம். இந்த குறிப்பிட்ட ஸ்தானங்கள் எல்லாம் நல்லா இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகரால் கடனை அடைக்க முடியும் அப்படின்னு நம்பலாம். அவருக்கு வந்து கடன் வாங்கினாலும் அதை அடைச்சிடுவார் அப்படின்னு நம்பலாம். இதுக்கு மெயின் வந்து நம்ம லக்னாதிபதியோட நிலையத்தான் பார்க்கணும். இப்போ வந்து ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த கடன் ஸ்தான அதிபதி யாரோட சம்மந்தப்படுறாரு அப்படிங்கிறத வச்சு கடன் எப்படி உருவாகும் அப்படின்னு காணலாம். இப்போ அவர் வந்து லக்னத்தோட சம்மந்தப்பட்டால் அந்த ஜாதகராலேயே கடன் வரும். இரண்டாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டால் குடும்பத்தால் அவருக்கு கடன் வரும். மூன்றாம் இடத்தோட சம்மந்தப்பட்டால் சகோதரங்களால் வரும். நாலாம் இடத்தோட கடன்பட்டால் ஒரு சொத்து, தாய் வழி உறவுகளால் வரும். ஐந்தாம் இடத்தோட சம்மந்தப்பட்டால் ஒரு பூர்வீகத்தால் வரும். ஏழாம் இடத்தோட சம்மந்தப்பட்டா ஒரு மனைவி அல்லது கூட்டு தொழில் அதனால வரும். எட்டாம் இடத்தோட சம்பந்தப்பட்டா ஒரு வம்பு வழக்கு அதனால ஒரு மருத்துவ செலவு அவமானம் அதனால கடன் வரும். ஒன்பதாம் இடத்தோட சம்மந்தப்பட்டா ஒரு சொத்து சம்பந்தமாக பாகப்பிரிவினை சம்பந்தமாக கடன் வரும். 10ஆம் இடத்தோட சம்மந்தப்படும் பொழுது தொழில் வழியில நஷ்டம் வரும். இந்த மாதிரி ஆறாம் இடம் வந்து எந்த ஸ்தானத்தோட சம்மந்தப்பட்டிருக்குங்கிறத பார்த்து எப்படி வந்து கடன் வரும் அப்படிங்கிறத அறியலாம். நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்சாலும் நம்ம ஜாதகத்தில் இந்த செவ்வாய் சனி இணைவு ஒரு கடன் படக்கூடிய சூழலை உருவாக்கும். இந்த சனியும் செவ்வாயும் இணைகிறது. இப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த கடனை வந்து நம்ம எப்போ கொடுத்தா கடன் தீரும் அப்படின்னா நம்மளுடைய ஜனன அந்த பிறந்த டே, இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருப்போம், திங்கக்கிழமை பிறந்திருப்போம், வாரத்தில் இந்த 7 நாட்களில் நம்ம பிறந்த நாள் அன்று குளிகை நேரத்தில் நம்ம அந்த கடனை கொடுக்கணும். அப்படின்னா குளிகையில் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து திருப்பி திருப்பி நடக்கும் அப்படிங்கிறதுனால கடன் வந்து அடைபடும். கொஞ்சம் பகுதியை ஒரு போர்ஷனை வந்து அந்த குளிகனில் இருக்க நேரத்தில் கொடுத்தோம்னா கடன் வந்து அடைபடும். மரண யோகத்தை எதுக்குமே செலக்ட் பண்ண மாட்டோம். ஆனால் நம்ம வந்து கடன் கொடுக்கறதுக்கு மட்டும் மரண யோகத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த டைமில் கூட நம்ம கடனோட ஒரு பகுதியை கொடுக்கும் பொழுது கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைபடும். எல்லாமே நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனாலும் ஒரு ரொம்ப ஒரு அவசியம் அப்படிங்கிறத தவிர யாரும் கடன் வாங்காமல் நமது வருமானத்துக்குள்ளேயே நமது வாழ்க்கையை நம்ம வந்து அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். கடன் கொடுத்தவர்களும் பாவம், நமது அவசரத்துக்கு கொடுக்குறாங்க, நம்ம கொஞ்சம் வட்டி சேர்த்து கொடுக்கணும் அப்படிங்கும்போது குடுபடாத நிலை வரும் பொழுது அது அவர்களுக்கும் சிரமம், நமக்கும் சிரமம். நிறைய கடன் கொடுத்தவர்களும் சிரமப்படுறதை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இருந்து கொடுத்துட்டு அவங்களும் சிரமப்படுறத. இது ஒருத்தருடைய வயிற்றெரிச்சலுக்கு நம்ம ஆளாகாமல் இருக்கணும்னா வாங்கிய கடனை ஒரு உரிய வட்டியோட உரிய காலத்தில் திருப்பி செலுத்துறது தான் நல்லது. அத்தியாவசியத்துக்கு மட்டும் வாங்கலாம். அந்த கடன் தொகையினால் நம்ம குடும்ப செலவுகளெல்லாம் பண்ணணும்னா கடனை அடைக்கிறது சிரமமாக இருக்கும். அதற்கு மேல் அதனால் வருமானம் ஈட்ட முடியுமா அப்படிங்கிறத யோசித்து நம்ம எதுக்கு வாங்குகிறோம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி கடன் வாங்கினா கொஞ்சம் இந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.